கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். இன்னைக்கு ஜனவரி 31, 2025. நம்ம இன்னைக்கு தியானிக்கிற வசனம் வந்து 1 தீமோத்தேயு 4:7. சீர்கேடும் கிழவிகள் பேச்சுமா இருக்கிற கட்டுக்கதைகளுக்கு விலகி தேவ பக்திக்கு ஏதுவாக முயற்சி பண்ணு. இந்த வசனம் வந்து தீமோத்தேயுக்கு பவுல் எழுதுறார். இல்லை, சீர்கேடுன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பக்தி விருத்திக்கு ஏதுவல்லாத எல்லா ஒரு கான்வர்சேஷனும் எல்லா பேச்சுமே வந்து சீர்கேடும் தான். எதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா, அது வந்து கிழவிகள் பேச்சு. இல்லை, கிழவிகள் பேச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரிட்டையர்மெண்ட் ஆன இல்லை வயதான மூதாட்டிகளை நீங்கள் வந்து பார்க்கில் பார்த்தீங்கன்னா, அவங்க என்ன பண்ணிட்டு இருப்பாங்கன்னா, ஒரு குரூப்பாக சேர்ந்துட்டு அடுத்த குடும்பத்தை குறித்து பேசிட்டு இருப்பாங்க இல்லையா? பக்கத்து வீட்டை குறித்து ஜட்ஜ் பண்ணுவாங்க இல்லையா? இவங்க இப்படி, அவங்க அப்படி, அவங்க அதை பண்ணுனாங்க, இவங்க இதை பண்ணுனாங்க. தங்க சொந்த மருமகளை குறித்தோ இல்லையா, மருமகனை குறித்தோ இல்லை அவங்களுடைய கூட பிறந்தவங்களை குறித்தோ தேவையில்லாத பேச்சுகள். அப்படி இல்லைன்னா சில பேர் வந்து சீரியல்ஸ் இல்லையா, நாடகம் பார்த்தா அந்த நாடகத்தை நீ பார்த்தியா, அதில் இப்படி நடந்தது அப்படி நடந்ததுன்னு சொல்லி பக்தி விருத்திக்கு ஏதுவில்லாத பேச்சுக்கள். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சீர்கேடு தான், தேவையில்லாத இல்லையா? அது வந்து குப்பைக்கு தான் சமம். ஆனால் பவுல் என்ன சொல்றாரு தீமோத்தேயுக்கு, நீ வந்து பக்தி விருத்திக்கு ஏதுவானதை நீ பண்ணு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம வந்து நிறைய முன்னோருடைய பாரம்பரியங்கள் நம்ம வச்சுருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நகை போடக்கூடாது. ஏன் நகை போடக்கூடாதுன்னா, நம்ம அந்த நகைக்கு மேலே ஆசை வந்துடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் வந்து அதே மக்கள் நம்ம வந்து உள்ளே வந்து வீட்டுக்குள்ளே நம்ம வந்து பீரோக்குள்ளே அவ்வளோ நகையை வச்சுருப்பாங்க. கடவுள் உள்ளான இருதயத்தை பார்க்குறாரு. நீ வெளியே வந்து நீ நகை போட மாட்டேன்னு சொல்லிட்டு, ஆனால் உள்ளே வந்து நீ காசுக்கு அடிமையாக இல்லையா, பணம் சேர்க்கிறதுக்கு அடிமையாக இருந்ததுன்னா அது வந்து மாய்மாலம். நிறைய வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவோட ஃபோட்டோ வச்சுருப்பாங்க. கேட்டால் வந்து நான் கடவுளை நான் பார்க்குறேன், அவருக்கு ஒரு மாலையும் போட்டுருவாங்க. இல்லை, இதெல்லாம் வேதத்தில் இருக்கா, இதெல்லாம் நம்ம பக்தி விருத்தி கொண்டு வருமா, இல்லை வந்து இது வந்து பாரம்பரியமா, புற ஜாதி மக்களை பார்த்துட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அதே மாதிரி நம்மளும் வந்து ஊதுபத்தி கொளுத்தி வச்சுட்டு மாலை போட்டுட்டு இல்லை இதை மாதிரி நம்ம பண்ணிட்டு இருக்கோமா. இந்த அபசகுணம் பார்க்கறது இல்லையா, நல்ல நாள் பார்க்கறது இல்லையா, கேலண்டரில் நல்ல நாள் பார்க்குறோம், அபசகுணம் பார்க்குறோம். அதே மாதிரி கையில் கயிறு கட்டிக்கிறோம், காலில் கயிறு கட்டிக்கிறோம். இதெல்லாம் எதுக்குன்னா எனக்கு நல்லது கொண்டு வரும், எனக்கு இது ராசியானது அப்படின்னு சொல்லி ராசி கற்கள் மோதிரம் போட்டுக்கிட்டு இருக்கோம். இல்லை, இதெல்லாம் வந்து முன்னோர் பாரம்பரியங்கிறத விட நம்ம இந்த காலத்தில் என்ன பண்ணுறோம்னா, புறஜாதி மக்களை பார்த்து நம்மளும் வந்து நிறைய இதை வந்து தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை வந்து நம்ம உள்ளே கொண்டு வந்துட்டு இருக்கோம். அதே மாதிரி யோகா பண்ணுறோன்னு சொல்லிட்டு யோகா எதற்கு, அது எதற்காக கண்டுபிடிக்கப்பட்டது, அது என்னெல்லாம் கொண்டு வரும் உங்களோட வீட்டில் அப்படின்னு சொல்லி தெரியாமல் அந்த யோகாக்குள்ளே விழுந்து நான் எக்ஸசைஸ்க்காக தான் நான் பண்ணுறேன், நான் உடம்பை குறைக்கிறதுக்காக தான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையும் நம்ம உள்ளே கொண்டு வரோம். இதெல்லாமே கட்டுக்கதைகள் தான். இதெல்லாம் வந்து சாத்தான் என்ன பண்ணுறான், நம்மளை வஞ்சித்து வைக்கிறான். ஏன்னா நமக்கு வந்து தேவனுடைய வசனம் நமக்கு தெரியல, தேவனுடைய வசனம் என்ன சொல்லுது நமக்கு தெரியாமல் இது எல்லாத்தையும் நம்பி நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம அதுக்குள்ளே விழுந்து போகிறோம். அதுலேருந்து நம்ம வெளியே வர்றது ரொம்ப கஷ்டமான காரியங்கள். கிறிஸ்மஸ் கொண்டாட்டங்கள் இல்லையா, இயேசு கிறிஸ்து நம்ம எதுக்காக பிறந்தாருங்கிறது வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியுது இல்லை இல்லையா? அதை நம்ம மற்றவங்களுக்கு சொல்கிறத விட்டுட்டு நம்ம மற்றவர்கள் போல இல்லையா, அவங்க அந்த பண்டிகை கொண்டாடுறாங்க, நான் இந்த பண்டிகை கொண்டாடுறேன்னு சொல்லி கொண்டாடிட்டு அதை வந்து ஒரு ஒரு பெரிய கிராண்டாக பண்ணுறோமே தவிர, ஆனாலும் தேவனை குறித்து அவரை மாதிரி நான் மாறணும். எதுக்கு இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்தார் இல்லையா, தன் சுயத்தை வெறுத்து தேவனுடைய சித்தத்தை செய்யாத அந்த உலகத்துல வந்துடும். அதை மாதிரி நான் மாறணும்னு சொல்லி நம்ம யோசிக்கிறதே கிடையாது. பெரையா பட்டணத்தார் குறித்து நம்ம பார்ப்போம். அப்போஸ்தலர்கள் அதில் பார்த்தீங்கன்னா அவங்க கேட்குற வசனங்கள், அப்போஸ்தலர்கள் வந்து அவங்க வந்து வசனம் சொல்லி கொடுத்துட்டே இருக்காங்க. அது எல்லாத்தையும் அவங்க ஆராய்ந்து பார்க்குறாங்க. அதுதான் நம்ம பண்ணணும். நம்ம கிடைக்கிற வசனங்கள்லாம் தேவனுக்கு பிரியமான வசனமா, கடவுள் சொல்லியிருக்காரான்னு சொல்லி நம்ம ஆராய்ந்து பார்க்காம நம்ம வந்து உலகத்தார் செய்யறதை கொண்டு வந்துட்டு நம்ம தேவனுக்கு பிரியமில்லாமல் வாழ்ந்துட்டு பக்தி விருத்தியிலிருந்து நம்ம வெளியே போயிட்டே இருக்கோம். இயேசு கிறிஸ்து பார்க்குறோம் இல்லையா? மார்க் 7:15 பார்த்தீங்கன்னா, பரிசேயர் வந்துட்டு சீஷர்கள் கை கழுவாம சாப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து குற்றம் கண்டுபிடிப்பாங்க. மார்க் 7:15 நான் வாசிக்கிறேன். மனுஷனுக்கு புறம்பே இருந்து அவனுக்குள்ளே போகிறது ஒன்றும் அவனை தீட்டுப்படுத்த மாட்டாது, அவன் உள்ளத்திலிருந்து புறப்படுகிறவர்களே அவனை தீட்டுப்படுத்தும். இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்காரு, அதை வெளியிலிருந்து அவனுக்குள்ள போகிறது ஏன் ஒன்றும் அவனை தீட்டுப்படுத்தாது, அவன் உள்ளத்திலிருந்து என்ன வெளியே வருதோ அதுதான் அவனை தீட்டுப்படுத்தும்னு சொல்லியிருக்காரு. உள்ளத்திலிருந்து என்ன வரும்னு நீங்க பாத்தீங்கன்னா 21வது வசனம், எப்படி எனில் மனுஷனுடைய இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகளும், என்ன மாதிரி சிந்தனைகள், நம்ம தாட்ஸ், எதை நம்ம சிந்திச்சுட்டு இருக்கோம், விபச்சாரங்களும், கண்களின் இச்சை, இல்லை எந்த பொண்ணை பார்த்தாலும் இச்சிக்கிறது, எந்த பையனை பார்த்தாலும் இச்சிக்கிறது, நம்ம ஒருத்தரை ஒருத்தரை வந்து எப்படி பார்க்கிறோம். தீமோத்தேயுக்கு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா, நீ வந்து வாலிப ஸ்திரீகளை பார்த்தீங்கன்னா நீ வந்து தங்கச்சி மாதிரி பாரு, அக்கா மாதிரி பாரு, சகோதரி மாதிரி பாருன்னு சொல்லியிருப்பார். விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் கொலைபாதகங்களும், கொலைபாதகங்கள்னா நான் வந்து கோபங்கள் சொல்லலாம். இயேசு கிறிஸ்து வந்து மலை பிரசங்கத்துல என்ன சொல்லியிருப்பாருன்னா, கோபம் வந்து ரூட், கோபம் வந்து கொலை செய்யறதுக்கு தூண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பார் இல்லையா? அதே மாதிரி களவுகளும் பொருளாசைகளும் துஷ்டத்தனங்களும் கபடும் காம விகாரமும் வன்கண்ணும் தூஷணமும் பொருளாசையும் மதிகேடும் எல்லாமே வந்து மனுஷனோட இருதயத்திலிருந்து வருது. தேவன் என்ன சொல்றாரு, உன் இருதயத்தை பாரு. இந்த தேவையில்லாத இதெல்லாம் எடுத்துக்கிட்டு இந்த உலக பிரகாரமான மக்கள் செய்யறதை எடுத்துட்டு வந்து அது வந்து எனக்கு பக்திக்கு ஏதுவாக எனக்கு ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லிட்டு நம்ம அதை செஞ்சுட்டு இருக்கோம். ஆனா வந்து கடவுள் என்ன சொல்றாரு, உன் இருதயத்தை பாரு, உன் இருதயத்துல இருக்கிற குப்பையெல்லாம் நீ கிளீன் பண்ணு, உன்னால தனியா அதை பண்ண முடியாது, நீ என்கிட்ட வா, என் ரத்தத்தால நீ கழுவு, உன் பாவத்தெல்லாம் நான் சுத்திகரிக்கிறேன், ஆவியானவர் உனக்கு தரேன், இலவசமா தரேன், நீ ஆவியானவர் மூலியமா அவர் சொல்றதை கேட்டு நீ கடவுளோட ஒப்புரவாகி நீ தேவனுக்கு பிரியமா மாறுன்னு சொல்லி கடவுள் சொல்றார். இன்னைக்கு வந்து நம்ம கட்டுக்கதைகள்லேருந்து வெளியே வருவோம். வேதம் என்ன சொல்லுதுன்னு சொல்லி நம்ம யோசிச்சு பார்ப்போம். வேதம் இதை தான் சொல்லுதான்னு சொல்லி யோசிச்சு பார்த்து நம்ம அதன்படி நடப்போம். கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.